பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் வேணாலும் கூட்டு வாங்க, இல்லை யார்கிட்டயே காசு வாங்கி கொடுங்க. அழுவாதீங்கம்மா, நான் சொல்றதை கேளுங்க.
அப்பா, எனக்கு உங்ககிட்ட மல்லு கட்ட என்னால முடியல.
என்னகிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைம்மா.
எனக்கு அதுதான் நான் உங்ககிட்ட பேசல.
இப்போ சரி வாங்க, பேங்க்ல வந்து பேங்க்லேருந்து வந்துருக்காங்க. லோனு வாங்கிட்டீங்களா? ஹவுசிங் loan வாங்கிட்டீங்களா?
ஆமாம் சார்.
கலெக்ஷன் வந்துருக்கு. ஃபோன் அடித்தா நீங்கள் ஃபோன் எடுக்கல. 2-3 டைம் பண்ணி பார்த்துட்டோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கால் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை சார், தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா ஃபோனை வீட்டில் வச்சுட்டு.
அம்மா, நான் எங்கள் ஆஃபீஸரும் பதில் சொல்லணுமா? நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்கிறீங்க, எங்கள் பிரச்சனையை நாங்கள் சொல்லணும்ல. நீங்கள் காசு இப்போ கொடுத்தீங்கன்னா நான் கொண்டு போய் கொடுத்துருவேன்.
சார் நான் என்ன இல்லை சார், என்கிட்ட இப்போ பணம் இல்லை சார்.
2 டியூ நீங்கள் பேலன்ஸ் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், இருக்குங்க.
2 டியூ பேலன்ஸ் இருக்குல்ல, 2 டியூவில் ஒரு டியூ கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
இல்லை சார், என்கிட்ட இப்போ காசே இல்லை சார். நான் நான்
காசே இல்லைன்னா அம்மா நீங்கள் இப்போ வாங்கி வீடு கட்டியிருக்கீங்க, அதை வாங்கி தானே வீடு கட்டினீங்க.
சார் இந்த ஏதோ அந்த காட்டில் விளையிற வேலை வச்சுட்டு.
அது கிடையாது. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
ம்.
உங்கள் நிலைமையில நாங்கள் யோசிக்கிறோம், எங்கள் நிலைமையில நீங்கள் யோசிக்கணும்ல.
இல்லை சார், நான் அடுத்த மாதம் கட்டுறேன் சார். கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நான் இல்லை சார், இந்த மாதம்
அடுத்த மாதன்றதெல்லாம் கிடையாதும்மா, எனக்கு இப்போ வேணும். இன்னைக்கு காசு கொடுத்தா எனக்கு மந்த் எண்ட் ஆகிடுச்சு. நான் இன்னைக்கு காசு கொடுத்தா தான் நாங்கள் போய் வந்து என்ட்ராக முடியும்.
இல்லை சார், எனக்கு இல்லை, இந்த மாதம் என்னால் முடியாது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னுடைய வேலை பாதிக்கும்ல. எனக்கு இப்போ காசு வேணும். நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் யார்கிட்ட போய் வாங்கினாலும் சரி வாங்கிட்டு வந்து.
இப்போ என் கையில் காசு இல்லை. நான் எங்கே சார் போய் கடன் வாங்க முடியும்? உங்ககிட்ட வாங்கிட்டு நாங்கள் படாத சிரமப்பட்டுட்டு இருக்கோம்.
ஏம்மா எங்கள்கிட்டயே கடன் வாங்குறீங்க, பக்கத்தில் அக்கத்தில் வாங்க முடியாது அவங்கள?
அதெல்லாம் வாங்க முடியாது சார்.
ஒரு பேங்க்ல கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குல்ல?
அது பேங்கில் நீங்கள் கொடுக்க முடியாதான் நாங்கள் வாங்கினோம், கொடுக்க முடியாதான் வாங்கினோம்.
பேங்க்ல கொடுக்குறாங்களே, கொடுக்குறோம்ல, ஆ கொடுக்குறோம்ல, கொடுக்கறது உங்களுக்கு தகுதி இருக்குல்ல.
நீங்கள் தானே 50 ஃபோன் அடிக்கிறீங்க.
அப்போ ஏன் பக்கத்தில் வாங்கியே கட்டுற அளவுக்கு தகுதி இருந்தாம வாங்கணும்?
ஏங்க எங்களுக்கு இந்த மாதம் கட்டக்கூடிய வசதி இல்லை சார். என் பிள்ளைகள்லாம் என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க. என் புருஷன் போன மாதம் செத்துட்டாரு.
அம்மா இதெல்லாம் நாங்கள் எப்படிம்மா நாங்கள் ஏற்றுக்க முடியும்?
நான் எப்படி நான் கடன் கட்டுறது?
இதுக்கு நாங்கள் எப்படி ஏற்க முடியும்? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள்
சரி, இப்போ இந்த உங்களால தான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தாரு, சரிங்களா?
யார் இதெல்லாம் என்னாலயா?
நீங்கள் போட்டு டார்ச்சர் பண்ணுறதுல தான் நீங்கள் உங்களால சொல்லலாம்.
என்ன அது
நீங்கள் வேலை செய்கிறவங்க சர்வருக்கு ஃபுல்லாக அப்படித்தான் பண்ணுறீங்க. பேங்க்ல வேலை செய்கிறவங்கெல்லாம் எல்லாம் இல்லை சார், நீங்கள் எல்லாரும் அப்படித்தான் பண்ணுறீங்க.
எல்லாத்தையும் அப்படி சொல்லக்கூடாதும்மா, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க.
உங்கள் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க சார்.
என்ன பண்ண இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட அம்மா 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 இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, உங்களுக்கு கொடுத்த காசை கேட்கறது தப்பாம்மா, ப்ளீஸ்மா சொல்றதை கேளுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, என் பிள்ளைய கடன் வாங்கிட்டு எல்லாம் விட்டுட்டு ஓடிடுச்சுங்க.
நீங்க எதுக்கு இப்போ அழுவுறீங்க இப்போ?
கேட்கற கால் இல்ல இப்படி வந்து டெய்லி சித்திரவதை பண்றீங்களே.
நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு நீங்க காசு கொடுத்தாதான் நான் போக முடியும்.
இல்ல சார், இப்ப காசு இல்ல.
நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் அங்கேயே இருக்கேன்.
இங்க காசு இல்ல சார்.
நீங்கள் பணத்தை ரெடி பண்ணி கொடுங்க.
என்கிட்ட காசு இருந்தா நீங்க வந்ததே நான் தூக்கி கொடுத்துருப்பேன்.
2 டியூ கட்ட வேணாம், ஒரு டியூ கட்டுங்க.
ஒரு டீவு கூட காசு இல்லைங்க.
இல்லை 2 டியூக்கு ஃபைனாவது கட்டுங்க.
இல்ல இல்ல சார், என் வீட்டுல இன்னைக்கு அரிசி வாங்குற காசு இல்லை.
ஏதோ ஒன்று நீங்கள் காசு கொடுத்தாதான் நான் போக முடியும். இல்லைம்மா,
எனக்கு ஒரு 100 ரூபா நீங்க கொடுத்துட்டு போங்க. என் நிலைமை இன்னைக்கு அப்படி இருக்கு.
நான் எப்படி
உங்களால என் குடும்பமே அழிஞ்சிச்சு சார்.
அம்மா நானே சம்பளத்துக்கு வேலை செய்கிறேம்மா. நான் இப்போ இன்னைக்கு மந்த் எண்ட் ஆயிடுச்சு, என் சேலரி எனக்கு வர்றதுக்கு தான் நான் போய் கொடுத்தாதான் எனக்கு காசு கொடுப்பாங்கன்றேன்.
சரி சார்,
சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
உங்க குடும்பம் மட்டும் சந்தோஷமா வாழுது இல்ல, எங்க குடும்பத்தை மட்டும் நாசம் பண்ணிட்டீங்கல்ல.
என் குடும்ப யார் நாசம் யாரும் பண்ணல, விருப்பப்பட்டு தான் நம்ம.
நாங்க ஆசையா தானே வந்து loan வாங்கணும். கடன் வாங்குறது எதுக்கு? எங்களுக்கு இல்லாத குறைக்கு தானே வாங்குறோம்.
அம்மா நீங்கள் விருப்பப்பட்டு வாங்கினீங்களா? விருப்பப்பட்டு தான் வாங்கினீங்க.
நீங்க கொடுக்குறாங்க மட்டும் தானே நாங்க வாங்கணும்.
கொடுக்குறாங்கன்னா அவங்க வேலையை எங்கள் வேலையை நாங்கள் செய்கிறோம், உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சு வாங்கினது நீங்கள் கரெக்டாக கட்டணும்.
கொடுக்குறவங்க தானே.
ஒரு 2 மாதம் டைம் கொடுத்து முடிஞ்சுல்ல. நீங்கள் அது அழுவுறதுலாம் வேலைக்கு ஆகாம நீங்கள் இப்போ காசு கொடுங்க. நீங்கள் யார்கிட்ட போய் வாங்குவீங்க என்ன பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் வேணாலும் கூட்டு வாங்க, இல்லை யார்கிட்டயே காசு வாங்கி கொடுங்க.
அழுவாதீங்கம்மா, நான் சொல்றதை கேளுங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு புரியலையா? இது என்னம்மா நீங்க என்ன அழுது சீனு போட்டுட்டு இருக்கீங்க?
நாங்க சீனை போடல சார், உண்மையாலுமே எங்க வேதனை உங்களுக்கு புரியாது சார்.
இப்போ இல்லை, இப்போ மேனேஜர் வர சொல்லட்டுமா? மேனேஜர் வர சொல்லட்டுமா?
நீங்க யாரை வேணாலும் வர சொல்லுங்க.
ஆ சரி, நான் இப்போ ரெண்டு வாரமாக ஃபோன் பண்ணுறோம்.
நீங்க வந்தா பணம் இல்லாதவங்க மேனேஜர் வந்து எப்படி உங்களுக்கு பணம் வரும்?
ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க? அடுத்த வாரம் நீங்கள் அடுத்த வாரத்துலேருந்து ஒரு வாரமாக ஃபோன் பண்ணுறோம், ஃபோனே எடுக்கல, ஃபோனே எடுக்கல.
நாங்க ஒழுங்கா இருங்க, நீங்களே பேசிட்டு இருக்காதீங்க.
இப்போ வந்து இப்போ நாங்கள் பக்கம் பக்கத்தில் கேட்டுட்டு எங்கே இருக்கீங்கன்னு கேட்கும்போது வேறு நம்பர்லேருந்து ஃபோன் போட்டு கூப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வர சொன்னீங்களா?
நாங்க என்ன சொல்றோன்னா, எங்க கையில இருந்தா நாங்க கொண்டாந்து கட்டுவோம்.
வந்தோமா?
நீங்க வீட்டுக்கு வந்துட்டு நாங்க பணம் போட்டு தருவோம்.
சரி, கட்ட முடியல. நீங்கள் அங்கே வந்து பேங்க்லேயே பதில் சொல்லணும்ல.
நாங்க பேங்க்ல வந்து பதில் சொல்ற அளவுக்கு
பேங்க்ல வந்து லோனு மட்டும் வாங்க தெரியுது, பதில் சொல்ல தெரியாதா?
சரி, பேங்க்ல தான் loan வாங்கினோம்.
இது நீங்கள் பேசுறது கரெக்டா? நீங்கள் பேசுறது கரெக்டா?
நீங்க
இப்போ நீங்கள் பேங்க்காரங்களா இருங்க, நான் வந்து பேங்க்ல loan வாங்கினா இருக்கேன். இப்போ இந்த பேங்க்ல வந்து நீங்கள் வந்து loan வாங்கியிருக்கீங்க. பேங்க்ல வாங்கும்போது loan பேங்க்ல வந்து வாங்குறீங்க, பதில் சொல்கிறது அங்கே வந்து வாங்குற தப்பு.
இப்போ நான் வந்து இப்போ எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டுக்காரர் போன மாசம் இறந்துட்டாரு.
சரி, ரைட்டு, சரிம்மா.
எங்க 3 பசங்க என்னை விட்டுட்டு போயாச்சு. இப்போ நான் எப்படி பையன், நான் வயசானவன், எனக்கு 50 வயசு ஆகுது.
அம்மா சரி
நான் எப்படி loan கட்டுறது? எனக்கு என்ன வருமானம் இருக்கு? நான் எப்படி வந்து loan கட்டுறது?
அம்மா, நான் என்ன சொல்கிறேன்,
எங்க வீட்டு பத்திரத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டீங்க. வீட்டை சீஸ் பண்ணணும்னு வந்து நிக்கிறீங்க.
சீஸ் பண்ணுறேன், அப்புறம் ஆக்ஷன் வந்தால் அப்புறம் எல்லாத்தையும் சம்மதிச்சு தான் நீங்கள் சைன் பண்ணுறீங்க.
அப்புறம் நான் எப்படி பணம் கட்டுறது அதை சொல்லுங்க. நீங்க எத்தனை குடும்பத்தை அழிப்பீங்க?
சைன் பண்ணும்போது எல்லா
உங்க குடும்பங்க வாழ்றதுக்காக எத்தனை குடும்பத்தை அழிப்பீங்க?
எங்க அம்மா, நானும் உங்களை மாதிரி உங்கள் பிள்ளை மாதிரி தான். அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
உங்க என் புள்ள மாதிரி தான் நீங்க. உங்க குடும்பம் நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு தானே இந்த வேலை செய்யறீங்க நீங்க.
என்ன வேலைக்கு வந்தால் என்னன்னாலும் பேசுவீங்களா? இப்போ வேலைக்குன்னு ஒரு bank ஆஃபீஸர் வேலைக்கு வந்துட்டா என்னன்னு சொல்லலாமா?
அப்ப நான் அப்பா எனக்கு உங்ககிட்ட மல்லு கட்ட என்னால முடியல.
தப்புமா? என்னகிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைம்மா.
எனக்கு அதுதான் நான் உங்ககிட்ட பேசல.
இப்போ சரி வாங்க, பேங்க்ல வந்து பதில் சொல்லுங்க.
பேங்க்ல எனக்கு இப்ப வர முடியாது. எனக்கு இப்போ நான் எங்கேயுமே நகர முடியாது,
அப்புறம் என்னன்னா நான் என்ன பதில் சொல்கிறேன் சொல்லுங்க. இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுறேன், மேனேஜர் ஃபோன் பண்ணுறேன், பதில் சொல்லுங்க.
மேனேஜர்கிட்ட நான் ஏன் பதில் சொல்லணும்?
அப்புறம் bank எங்கே loan வாங்குனீங்க? loan வாங்கின இடத்துக்கு பதில் சொல்லணுமா சொல்கிறது இல்லையா?
நான் வந்து loan வாங்கினேன், பேங்க்ல வந்து loan வாங்கினேன்.
வாங்கின இடத்த பதில் சொல்கிறது முறையா முறை இல்லையா?
முறைதான்.
உங்கள்கிட்ட நான் காசு வாங்கினா பதில் சொல்லணுமா இல்லையா?
எனக்கு காசு வந்தா நான் கொண்டு வந்து கொடுப்பேன்.
அம்மா இறங்கி நான் வந்து இப்போ ஒரு bank officer மாதிரி நான் பேசுகிறேனா?
எப்ப நீங்க bank office மாதிரி தான் பேசுறீங்க.
அப்புறம் என்ன பேசுனேன் இப்போ?
என்ன பேசுறீங்க?
என்ன தப்பா என்ன பேசுனேன் தவறா? என்ன பேசுனேன் இப்போ?
நீங்க இப்ப தேவையில்லாத எங்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு ஒரு பொம்பளைய வந்து எவ்வளவு மிரட்ட மிரட்டிட்டு இருக்கீங்க.
நீ எனக்கு காசு வேணுமா? சரிம்மா, மிரட்டெல்லாம் கிடையாதும்மா, நீ காசு வேணும் அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்புறம் இப்ப காசு இல்லை, முடியாதுங்க.
ஆ முடியாதுன்னா என்ன பதில் இது?
என்கிட்ட காசு இல்லை, இப்போ காசு இல்லை, இப்ப என்கிட்ட சுத்தமா காசு கிடையாது.
இது யார் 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 சொல்லி கொடுத்து நீங்கள் பேசுறீங்க இது?
நீங்க பண்றதா பண்ணுங்க, எனக்கு தெரியாது. என்கிட்ட காசு இல்லை. என்னை போட்டு சித்திரவாதம் பண்றானுங்களே.
இதெல்லாம் நீங்கள் பேசுறது தவறான விஷயமா?